என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக மக்களே, கழக தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆனா வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. ஆனா போன வருஷம் அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில மாநாடு போட்டாங்கண்ணா. அது வட தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை கரெக்ட் பண்றதுக்குங்கண்ணா. ஆனா இந்த வருஷம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரையில மாநாடு போட்டிருக்கேங்கண்ணா. இது தென் தமிழ்நாட்டு மக்களை கரெக்ட் பண்றதுக்குங்கண்ணா. ஆனா வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, மறக்காம 25ஆம் தேதி மதுரைக்கு வந்துருங்கண்ணா அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அவர்கள் எக்ஸ் தளத்துல பதிவு போட்டிருக்கிறாரு. அதுதான் அரசியல் களத்துல மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாடு மதுரையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. முதற்கட்ட பணிகள் தொடங்கிவிட்டதாக தெரிகிறது. கட்சியுடைய கழக பொதுச் செயலாளர் அவர்களுடைய தலைமையில அங்க அடிக்கல் நாட்டு நிகழ்வு நடந்திருக்கிறது. தவெக தொண்டர்கள் முழு வீச்சுல 25ஆம் தேதி சும்மா வேற லெவல்ல கிருட்டு கிருட்டுன்னு இந்த மாநாட்டை நடத்தி முடிச்சு அங்க கக்கூஸ் தண்ணிய குடிச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வீரியத்தோடு செயல்பட்டு வருவதை நம்மளால பார்க்க முடிகிறது. என்ன நடந்துகிட்டு இருக்கு? கூட்டணி சார்ந்த முடிவுகளை தவெக எடுக்குமா? அண்ணன் சீமான் அவர்கள் முதல் மாநாட்டுக்கே போறதாக நிறைய செய்திகள் வெளிவந்துச்சு. இந்த மாநாட்டுக்கு அவர் போவதற்கான வாய்ப்பு இருக்கா? நாம் தமிழர் தவெக கூட்டணி அமையுமா அமையாதா அப்படிங்கிறத தான் இந்த ஒரு காணொலியில தெள்ள தெளிவா பார்க்க போறோம். சிவகங்கையை சார்ந்த அஜித்குமார் அவர்களுடைய மரணத்திற்கு நீதி வேண்டும். திமுகவுடைய ஆட்சியில் 25 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கிறது. இது அனைத்திற்கும் நீதி வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் சென்னையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 18 நிமிடங்கள் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்கிற பெருமையையும் இது பெற்றது. 3 நிமிடங்கள் மட்டுமே பேசிய தலைவர் என்கிற பெருமையையும் விஜய் அவர்கள் பெற்றாரு. இது சமூக ஊடகங்கள்ல மாபெரும் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளானது. இந்த சூழ்நிலையில தான் மதுரையில் மாபெரும் மாநாடு என்கிற அறிவிப்பும் வந்திருக்கு. மக்களுக்கு மத்தியில நீங்க அஜித்குமார் அவர்களுக்கு நீதி கேட்டு நடத்தின போராட்டத்திலேயே ஒன்னும் பேசி கிழிக்கல, 18 நிமிஷத்துல இழுத்து மூடிட்டு போயிட்டீங்க. இப்ப நீங்க மாநாடு நடத்தி என்னத்தை கிழிக்க போறீங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. முதல் தடவை மாநாடு நடத்தினப்ப தமிழகம் எங்கும் இருந்து நிறைய தொண்டர்கள் அங்க கூடியிருந்தாங்க. விக்கிரவாண்டியில் அந்த மாநாடு நடைபெற்றது. அங்க விஜய் அவர்கள் எங்களுடைய கொள்கை தலைவர்கள் இவர்கள் எல்லாம், எங்களுடைய கொள்கை இவையெல்லாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த நாட்டில் இரு கண்கள் அப்படின்னு பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒண்ணு ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, இல்ல ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, ரெண்டுக்கு நடுவுல நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவ அப்படின்னு சொல்லி விமர்சனமும் பண்ணியிருந்தாரு.
இதுல விஜய் அவர்கள் நடத்துற முதல் மாநாட்டுக்கே அண்ணன் சீமான் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்று செய்திகள்லாம் வெளியாச்சு. சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களுடைய மாநாட்டுல கலந்துக்குவாரு அப்படின்லாம் வந்து பேசப்பட்டது. ஆனா அந்த சூழ்நிலையில வந்து அப்படி ஒரு விஷயம் நடக்கல. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து பெரியார் அவர்களை வந்து கொள்கை தலைவரா ஏற்றுக்கிட்டதுனால அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எதிர் விமர்சனங்களை வந்து வைக்க ஆரம்பிச்சாரு. பெரியாரை கொள்கை தலைவரா ஏற்றிருக்கக்கூடிய உங்களோட நாங்க எப்படி வந்து சேர்ந்து பயணிக்க முடியும் அப்படிங்கிற கேள்விகளையும் எழுப்பியிருந்தாரு. அது எல்லாத்தையும் கடந்து இப்ப 10 மாதங்களே தேர்தலுக்கு எஞ்சி இருக்கக்கூடிய நிலையில எல்லா கட்சிகளும் வந்து கூட்டணி சார்ந்த பேச்சுவார்த்தைகளை, கூட்டணி சார்ந்த முடிவுகளை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி திமுக வந்து விசிகா, கம்யூனிஸ்ட் அவங்களோடலாம் சேர்ந்து கூட்டணி அமைச்சு அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எழுச்சி தமிழரின் புரட்சி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபியோட கைகோர்த்து அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. இப்ப தனித்து விடப்பட்டிருக்கக்கூடிய 2 கட்சிகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, ஒன்னு தவெக, இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி. இந்த 2 கட்சிகள் தான் தனித்து களம் காண்றாங்க. இப்படி தனித்து களம் காண்றது அப்படிங்கிறது 2 கட்சிகளுக்கும் நல்லதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஒரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து 25 மரணங்களுக்கும் நீதி வேண்டும், அஜித்குமாருக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் நடத்திக்கிட்டு ஒரு பக்கம் அவங்க வந்து கரண்ட் பாலிடிக்ஸை கையில் எடுத்து வாக்கு அரசியலை வந்து நோக்கி அவங்க பயணிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பனை ஏறுதல், அதுக்கப்புறம் ஆடு மாடுகளிடையே மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு தொலைநோக்கு பார்வையோட அண்ணன் சீமான் அவர்கள் பயணிச்சிட்டு இருக்காரு. இதுல வந்து முதல்வர் கனவு வர 2026லயே முதல்வர் ஆயிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் கிடையாது, விஜய் அவர்கள் தான். அப்ப இறங்கி போய் கூட்டணி அமைக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டா விஜய் அவர்கள் தான். அப்ப விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 8% அப்படிங்கிறத வந்து நிரூபிச்ச கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. தவெக களத்துக்குள்ள புதுசா வருது. இப்ப ஒரு 2% வாக்குகள் கூடும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு 10% வாக்கு. திமுக அப்படிங்கிற 72 வருட கட்சி அது தனியா நின்னுச்சுன்னா சத்தியமா சொல்றேன் வெறும் 20% தான் வாங்கும். அப்போ 20% வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய திமுகவுக்கு சரிபாதியாக வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய தலைவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள். அவரோடு விஜய் வந்து பயணிக்கிறாருன்னா கண்டிப்பாக 2026ல வெற்றி கனி அப்படிங்கிறது நம்ம வசமாகுங்கிறது அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து, இது என்னுடைய கருத்து இல்லை. ஆனா இருவரும் தனித்தனியே நிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இப்ப விஜய் அவர்கள் வந்து 10 மாதத்துல தேர்தல் இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ வந்து ஒரு மாநாடும் அறிவிச்சிருக்கிறார். இதுல கூட்டணி சார்ந்த விடயங்கள் இருக்குமா? குறிப்பா நாம் தமிழர் கட்சியோட இவங்க கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டா ரொம்ப கம்மி தான், வாய்ப்பு இல்லை. ஏன்னா பெரியார கொள்கை தலைவராக இவங்க ஏற்றுக்கொண்டதிலிருந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தவெகவுக்கு எதிர்நிலையில தான் செயல்படுறாங்க. இப்ப கூட சீமான் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு, நீங்க 2 பேரும் கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. அவங்களுக்கு எங்களுக்கும் 1000 முரண்பாடுகள் இருக்கு. குறிப்பா பெரியாரை தூக்கி சுமக்கிறாங்க. தமிழை காட்டு மிராண்டி முனி, சனியம் புடிச்ச முனின்னு பேசின அவர் அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? பெரியார் அப்படி பேசியதற்கு தவெகவுடைய நிலைப்பாடு என்னன்றதெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார் அண்ணன் சீமான் அவர்கள். அதனால தமிழக வெற்றி கழகத்தோடு ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி கூட்டணி செல்வதற்கு வாய்ப்பில்லை. வாய்ப்பு இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய அரசியல் கனவு அப்படிங்கிறது அது கனவு தான். முதல்வர் கனவு அப்படிங்கிறது கனவு தான். கடைசி வரைக்கும் கனவு கண்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா வெயில் அடிக்கும், வெயில் அடிக்கும், நம்ம வெயில்ல நிக்க முடியாது, 2 நிமிஷத்துக்கு மேல பேச முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து முதல்வர் நாற்காலிக்கு அந்த அதிகாரத்துக்கெல்லாம் ஆசைப்படுறதுன்றதை விட அயோக்கியத்தனம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. விஜய் அவர்கள் போடக்கூடிய இந்த மாநாடுங்கிறது எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் தமிழ்நாட்டிலேயோ தமிழ் மக்களுக்கு நடுவுலையோ ஏற்படுத்தாதுங்கிறது தான் 100க்கு 100 உண்மை. எப்படி முதல் மாநாட்டில் இந்த அணில் குஞ்சுகள்லாம் போய் கக்கூஸ் தண்ணியை குடிச்சிட்டு வந்தானுங்களோ, அதே மாதிரி இந்த மாநாட்டிலையும் குடிச்சிட்டு அவன் அவன் வீடு போய் சேருங்கடா, பார்த்து பத்திரமா போங்கடா. ஏன்னா முதல் மாநாட்டில் விபத்துல சிக்கி நிறைய தவெக தொண்டர்கள் வந்து ஒரு சில பேர் வந்து உயிரிழந்ததாக செய்திகள் வந்தது. அது மாதிரி வந்து நடந்துராம ரொம்ப எச்சரிக்கையோடு இந்த மாநாடை நல்லபடியாக நடத்தி முடிங்க. ஆனா இந்த மாநாடு மூலமாக 2026ல வெற்றி பெற்று முதல்வர் நாற்காலிக்கு போயிடுவோம் அப்படின்றது வந்து உங்களுடைய கனவு, அது கனவு மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.